கூடுறது.
ஏன்டா எங்களை பார்த்து வெட்டின்னு வருவாங்க.
பார்க்கறதுக்கு செம காமெடியா இருக்கு, பாருங்க.
அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், நிர்வாகம் பார்த்துக்கோ.
எங்க
குச்சி வெட்டிட்டு வந்தவங்களுக்கு நன்றி.
டேய் நோட்டுக்குள்ள அவனோட அப்படியே வச்சுட்டு வந்துருக்குற
வாங்க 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 தம்பி, எல்லாம் வெளியே வாங்க, கட்டத்துக்கு வெளியே. ஏய் தம்பி, எல்லாம் வெளியே போங்க.
நோட்டுக்குள்ள
வெளியே போ. வெளியே கட்டத்தோட வெளியே போ.
பைத்தியாரா.
இந்த காரை விட்டு வெளியே போ.
அவனை சொல்லு, அவனை போய் எடுக்க சொல்லு.
உள்ள வாங்கடா. அப்படியா? ஏ சரவணா
அவனை கார்த்திகை கூட சொல்லு, அவனை போக சொல்ல, எடுக்க சொல்லு. தட்டி விட்டேன்.
எவ்வளோ இருக்குது?
பெரிய நோட்டு இருக்குதுல்ல, அது பெரிய நோட்டு.
ஆமா, எவ்வளோ?
அந்த நோட்டுக்குள்ள காசு அப்படியே இருக்கும். தெரியல, காசு நிறைய இருக்குது, வசூல் காசு தானே.
தம்பி, சசி, அந்த ஆறு ஆறு மட்டும் எடுத்துக்கோ. ஆறு பாட்டில், ஆறு பாட்டில் மட்டும் கொண்டா.
டேய், நான் ஏற்கனவே பர்சில் வச்சுட்டேன்டா.
அந்த நோட்டுக்குள்ள இருக்கு, அது எடுத்து யாரு நோட்டு யாருன்னு பாரு.
இந்த மனோஜன் ஒண்ணு வந்துட்டா அது எதையும் எடுத்துக்கலாம், போதும்.
ஆமாம், பெரிய நோட்டை பாரு.
ரெடியா? சரவணா உங்களுக்கு பேர் யாரு?
கொலையெல்லாம் கட்டத்தை அந்த காரை விட்டு வெளியே வாங்க. காரை விட்டு வெளியே வாங்க.
வெளியில வாங்க, பொடி சொல்ல கட்டத்தோட வெளியில வாங்க.
ஒரு ஒரு குச்சி
எல்லாம் ஓரம் ஓரம் வாங்க, ஓரம் வாங்க.
போ
ஏய் தம்பி, அந்த குக்கீஸ் எல்லாம் கொஞ்சம் ஓரமா விடுங்க.
தம்பி, எல்லாம் வெளியே வாங்க. சரி, அப்படி வெளியே லோகு எல்லாம் வெளியே இருங்க. வெளியே வாங்க, வெளியே வாங்க. யுவராஜ் மாமா புரியல, எல்லா போதுலையும் கலந்துக்குதுப்பா. குச்சி ஒண்ணு கொடுத்துட்றான், சுத்திட்டு இருக்கு. ரஞ்சித், நீ உனக்கு யாரு பேரு? நீங்களா? அட வெற்றி கூட்டணி. ஆ சரி, வாங்க வாங்க, ரெண்டு பேர் என்னங்க தம்பி, என்னங்க வாங்கினாரு?
ஏய் இவரே இல்லையா?
நீ யாரு? யா ஓகே, அந்த வெளியே வெளியே வெளியே. தம்பி உனக்கு யாரு? உன் பேர் யாரு? ஓகே, சிவகுமாரா? நான் கூட போலாம், அங்க போலாம்.
சேரெல்லாம் பின்னாடி விடுங்க.
ஓகே, ஒரு கட்டம் விட்டு ஒரு கட்டம் இங்க.
சேரெல்லாம் பின்னாடி.
உனக்கு உனக்கு யாரா? யுவராஜன். ஓகே, உனக்கு போடாகிறே. அட முடிச்சோடனே சாப்பாடு அருமையான போட்டி அடுத்தது. ஆ அது சஞ்சயோட வேற பேரு, அங்க போ.
அது மியூட் மட்டும்
அடுத்து மோகன், உனக்கு பேர் யாரு? நீ யாருமே இல்லை. ஓகே ஓகே, நீ யாரா? உனக்கு யாரா பேர்? யார் ஒருத்தர் கூட்டு அட வாடா, நீ வா, நீ அங்க போங்க.
இவரு அதனாலதான் இவன் போனா.
ஆ சரி போ. ஆ சரிங்க ப்ரோ, போங்க ப்ரோ. ப்ரோ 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 ஒரு ப்ரோ பிடிச்சிட்டாங்கடா.
அதே சிரிப்பு கேட்டாங்க இருந்தாங்கன்னா விட்டுருக்க மாட்டேன்.
இந்த குச்சி எடுங்க.
இவன் போயிட்டானா
எல்லாம் ஓரமா இருங்க, உட்கார்ந்து இருக்கிறவங்க பாக்குறது கொடுங்க.
டேய் வேணும் போறமா. சசி சசி சசி
வேண்டாம் வேண்டாம், கீழே விழுந்துருவான், நீ காம.
ஏ தினேஷ
ஆ அடே அப்பா,
தம்பி, நீ எந்த பையன் என்ன?
ஆமா ஆமா, யாருமே பார்க்கல. வெளிவாங்க வெளிவாங்க, சயனம் சயனம் பண்ணாதீங்க.
ஒன்பது சுத்து.
ஒன்பது சுத்து, ஏன்னா பத்து சுத்து சுத்த முடியலன்றீங்க, அதனால ஒண்ணு குறைச்சாச்சு, ஒன்பது சுத்து. கொஞ்சம் சிரமம் தான், பார்த்து சுத்துங்க.
இங்க வாடா.
பின்னாடி
ஒன்றும் இல்லை.
ஆமாமா, ஏ ஒரு ஒரு அண்ணா அண்ணா பாலண்ணா அண்ணா பத்து சுத்துறானா மட்டும் பாருங்க.
அந்த அந்த பக்கம் கரெக்டாக பாருங்கப்பா, அந்த பக்கம் கரெக்டாக பாருங்க, மாத்தி விடாதீங்க.
பத்து சுத்துறானு பாரு.
சுத்துறது பின்னாடி என்றவங்க கரெக்டாக கவுண்ட் பண்ணுங்க.
நீ பத்து. ஓகே வர தம்பி, இவன் எல்லாம் பாரு, பக்கா
கரெக்டா சுத்தணும். ஒன்பது சுத்து சுத்துறாங்களா கவுண்ட் பண்ணிக்கோங்க.
ஒன்பது சுத்தா. ஓகே, நீ அந்த வெளியே இருக்கும், வெளியே நில்லு.
ரெடியா?
ஏய் தம்பி, நீ தன் ப்ளூ சட்டை வெளியே நில்லு.
ஏய் ரெடியா?
இர்ரா, நீ ரெடியா ரெடியானே இருக்காரா? குட்டுல கிட்டுல அடிச்சுக்காதீங்க, வரப்புல அடிச்சுக்காதீங்க. சரவணா அந்த வரப்புல
ஏய் சுத்திட்டு
அங்கே போயிட்டு
சரவண விவசாயத்திலே இருக்கிறான்.
போய் அவங்க குச்சியை கொடுத்துட்டு அவங்க குச்சி விட்டுட்டே போயிருங்க.
வரப்பு வரப்பு தான் இருக்கிறான்.
குச்சி கொண்டு போறதில்ல, குச்சி கீழே போட்டு போயிருங்க. ஆ ஒன்பது சுத்து ரெடியா?
சரிடா, அவன் ஏன் நம்ம பசங்களை கொஞ்சம் சைடுல நில்லுங்க, எல்லாம் புடிச்சிருக்க. கை தட்டி உற்சாகப்படுத்துங்க.
எல்லாம் கையில
இன்னும் நேரம் ஒரு நெசமான ஒன்பது ஓடிக்கானா? ஓடுங்க ஓடுங்க.
ஏய் ஒன்பது சுத்து கரெக்டா சுத்துறாங்க பாக்கணும்.
அஞ்சா யாரா அவன்? ஏய் அவன் அஞ்சு தான் சுத்துறான் நம்மள. ஏய் பாத்து பாத்து, தூக்கு தூக்கு தூக்கு, போங்க போங்க தம்பி, கிழக்கு நாக்கு போகாதீங்கப்பா, தெக்க பாத்து போங்க.
ஏ படி படி இருந்தா புடிங்கப்பா. ஏய் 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 ஏய்
போடு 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 போடு. வண்டி எங்க ஒரு போச்சு. ஏய் இல்ல வேண்டாம். ஏன் உனக்கு என்ன பிரச்சனை? டேய் டேய் உனக்கு என்ன பிரச்சனை? சுத்துட்டு விடு, ஏன் பதட்டப்படாதீங்க. யார வந்து இடம் வேணாலும் வெட்டிடுவோம். போட போட, நீ தான்டா பஸ், நீ தான்டா டிரைவரை விடுற வண்டி நேரா விட்டான்டா. யார் ஃபர்ஸ்ட்?
ஃபர்ஸ்ட் யாரு?
ஆ
காய் ஃபர்ஸ்டா?
தாய் சிவராஜ் என்ன செகண்ட். ஓகே, அது வெற்றி கூட்டணிப்பா, அது ஒன்றும் நம்ம தடுக்க முடியாது.
ஏய் சுத்து கரெக்டா சுத்துனாங்களா?
ஆ
பொய் சொல்லக்கூடாது.
காய் சூப்பரா காய்.
ஆமா, யாரோ அஞ்சு சுத்து நீங்க, அவ தோத்துட்டானா? சரி விட்டுரு. அடுத்தது அடுத்த டீம் வாங்க.
ஏப்பா அடுத்த டீம் ரெடியா?
அடுத்த டீம் இருக்கீங்களா இல்லையா?
அடுத்த டீம் யாராவது இருக்கீங்களா?
இல்ல போன டைம் எல்லாம் முடிஞ்சுட்டாங்களா? சரக்கு. இப்ப அடுத்தது
ஏப்பா அடுத்த ரவுண்ட் ரெடியா?
ஆள் இருக்குதா போட்டி மாத்திரதா? யாராவது இருந்தா உள்ளார வந்துருங்க. சுத்துறீங்களாடா? நீ சுத்திட்டு
ஓட வேணும். ஏய் ஓ
ஏப்பா அவ்வளவுதான். அடுத்த அந்த குச்சியை ஓரமா போடுங்க ரஞ்சித்.
இல்ல இல்ல அப்படி எல்லாம் சொல்லக்கூடாது. மகளிர் கூட சுத்தலாம்.
ஏப்பா மகளிர்
அஞ்சு அஞ்சு சுத்துப்பா மகளிர் வரீங்களா? வெறும் அஞ்சே சுத்து, பெருசு இல்ல, வெறும் அஞ்சே சுத்து.
அஞ்சு சுத்து.
வரீங்களா இல்லையா?
மகளிருக்கு தைப்பொங்கல் ஆஃபரு பத்து சுத்துல இருந்து அஞ்சு சுத்த தள்ளுபடி.
ஐம்பது பர்சன்ட் ஆஃபர்.
ஆ தள்ளுபடி தள்ளுபடி தைப்பொங்கல் தள்ளுபடியா விட்டுருக்குது.
ஆமா, தள்ளுபடின்னு சொன்னா பரவாயில்ல, தள்ளுபடி ஐம்பது பர்சன்ட் தள்ளுபடி.
அஞ்சே சுத்து தான், அஞ்சு சுத்து தள்ளுபடி பண்ணியாச்சு.
ஆமா
அவங்க ஜோடியை கூட்டிட்டு வந்துருங்க.
ஆமா.
ஆ போய் நில்லு, வாங்க வாங்க.
ஏப்பா வாங்க லேடிஸ் வாங்க. கல்பனா ஏப்பா ரெடியா?
யாருக்கு ப்ரைஸே வேண்டாம் மாட்டேங்குது. கமனெல்லாம் கமிட்டியே வாங்கிட்டு போயிடலாம் மாட்டேங்குது.
வாங்க வாங்க வாங்க.
ப்ரைஸ் எல்லாம் வேஸ்ட்டாக போயிட மாட்டேங்குது.
ஏன் அதுல செகண்ட் பிரைஸ் யாரு தம்பி?
லேடிஸ்க்குன்னு வாங்கின ப்ரைஸ் எல்லாம்.
அந்த குச்சி சுத்துல செகண்ட் பிரைஸ் யார் யாரு?
ஃபர்ஸ்ட்
அது ரெண்டு. ஃபர்ஸ்ட் அப்ப சிவராஜ், இன்னொரு பையன் பேரு
சிவராஜ். சிவராஜ் சிவராஜ். மெய்வேல் மெய்வேல்.
மெய்வாரு.
ஏப்பா லேடிஸ் வரீங்களா?
லேடிஸ் வராங்க, அவங்க வராங்க, பொறுமையா வருவாங்க.
லேடிஸ் லேடிஸ் வராங்க வராங்க வராங்க.
அவங்க வந்து களத்துல பொறுமையா தரணும்.
ஓ கரிச்சு போட போகுது.
தோட்டானியை சேர்ந்த பூங்கோதை அவர்களை வருக வருக என விழா கமிட்டியின் சார்பாக வரவேற்கிறோம்.
ஏய் கலத்த
அஞ்சு சுத்து ஆஃபர், அஞ்சே சுத்து தான்.
பெரிய குச்சி, பெரிய குச்சின்னா முட்டு குச்சி தான் கொண்டு வரணும்.
ஏய் முளைக்குச்சி.
பெரிய குச்சியே மாமா முட்டு மரம் தான் பிடிக்கிட்டு வரணும்ப்பா. இதுக்கு மேல வாங்க, அஞ்சு சுத்து தான், ஒண்ணு பதட்டப்பட வேண்டாம். ஆஹ் அவங்க அவங்க ஜோடி போங்க போங்க, ஒண்ணும் தப்பு இல்லை. நாம ஒண்ணும் பண்ண முடியாது பாய். தம்பி ஹலோ தம்பி, அந்த ஓரமா வாங்கப்பா.
எல்லாம் ஓரமா நில்லுங்க பாப்பா, கொஞ்சம் ஓரமா ஓரமா.
இந்த பாப்பாவை கடத்துறா.
ரெடியா?
அட வெளியே வாடா.
ஏங்க பாருங்க, வந்து குச்சியை வச்சு இந்த மாதிரி பாருங்க, இந்த மாதிரி அஞ்சு சுற்றிட்டு
அங்க ஒரு குச்சி குடுறா. அவ்வளவுதான்,
ஒருத்தர் அந்த சைடு போயிருங்க.
வேகமாக போய் அவங்களோட ஜோடிக்கிட்ட குத்தா அதே வேகத்தில் அவங்க அந்த குச்சியை அங்கேருந்து ஓடியாந்து இந்த குச்சியை வச்சு சுற்றிட்டு போய் அவங்ககிட்ட சேரணும்.
அஞ்சு சுத்து சுத்துங்க.
ஓகே பாப்பா ரெடி? பாப்பா ரெடியா?
எப்ப ரெடியா?
அஞ்சு சுத்து தான். ஆறு பால்ல பத்து சுத்துனீங்கன்னா இங்கே வந்துருவீங்க.
அட கம்முனு நீ ஏன் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு.
கல்பனான்றாவுக்குலாம் பத்து சுத்து, இதெல்லாம் ஒத்துக்க முடியாது.
ஆ சூப்பர் தங்கம், நீ தான் குட் பாய்.
இந்த ரெண்டு பேருக்கு பத்து சுத்து.
ஆ ஓகே ஓகே
டேய் வெளியே போடா சரவணா. டேய் அங்க
சரி.
ரஞ்சித்து அங்க இருந்து அங்க அந்த குழந்தைகளை மட்டும் முடிக்க விடுறா. டேய் சசி புடிச்சு கட்டி போட்டுருண்டா. ரெடியா?
ஏ பாப்பா, அட இப்பவே அதுக்கெல்லாம் வேஸ்ட் பண்ற?
இருங்க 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 இருடா இருடா இருடா, ஒரு நிமிஷம் இருடா, இன்னும் பேசி முடிக்கலடா.
அட அது அது என்ன பண்ணுது உன்ன? ஏன் அட வந்துருச்சா?
ஓய் எல்லாம் ஓரமான எல்லாம் கீழே கீழே வந்தாலும் தூக்கி விடுவாங்க.
ஏப்பா எல்லாம் கொஞ்சம் ஓரமா நில்லுங்க.
ரெடி.
ரெடியா? ரெடியா?
ஒன்னு ரெண்டு என்னம்மா உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
ஏப்பா எல்லாம் கை தட்டுங்கப்பா. அஞ்சு சுத்து சுத்திட்டு போயிருவாங்க.
போய் நேரப்பா நேரம். புறா புறா குச்சி போட்டே வந்துடலாமே. இந்த பக்கம் வாடா, நீ கீழே வெளியே வாடா. தூது நம்மள குச்சி கூட எடுத்துட்டே போயிடுச்சுப்பா, காணாம போயிருந்தேன். அட இந்த ஒண்ணு ரெண்டு. Super super,
அட தூக்குங்கப்பா, தூக்குங்க.
very good very good. First வந்து சஞ்சனா இந்துஜா பேரு, ரெண்டாவது இல்ல இங்க எனக்கு தெரியல.
சதீஷ் அவங்க பூதி மாமா அவங்க வந்து தங்கல்
இவங்க தான் இந்த கடைசி தானே, இந்த கடைசி. ஆ இவங்க தான். ஆமா ஆமா.
ரிதன்யா ஸ்ரீமதி செகண்ட். ரிதன்யா ஸ்ரீமதி கால் மணி நேரம். அப்ப அடுத்த போட்டி.
அடுத்த போட்டி.
பேனா பேனா.